தலைவர் rajinikanth Karthik Subbaraj இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு டேராடூன்ல நடந்துட்டு வருது. டேராடூன்ல நடைபெற்ற படப்பிடிப்புல பாபி சிம்ஹா, மேகா ஆகாஷ் போன்றவர்கள் கலந்துகிட்டாங்க. தற்பொழுது டேராடூன்ல நடந்துட்டு வர முதற்கட்ட படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறதுனால அடுத்த கட்ட படப்பிடிப்பிற்காக செட் ஒர்க் வந்து ஆரம்பமாகியிருக்கான். தலைவர் நடிச்சிட்டு இருக்கிற இந்த படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு சென்னையில் நடக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. மேலும் அடுத்த கட்ட படப்பிடிப்புல தலைவரோட சேர்ந்து நடிகர் விஜய் சேதுபதி சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. தலைவர் நடிச்சிட்டு இருக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங் மிக வேகமா நடந்துட்டு வர்றதுனால படத்தின் title, first look, teaser, trailer, single ட்ராக்னு எல்லாமே சீக்கிரத்திலேயே அடுத்தடுத்து வெளிவர அதிக வாய்ப்புகள் உள்ளது. தலைவர் நடிச்சிட்டு இருக்கிற இந்த படத்திலிருந்து அபிஷியலாக எந்த அப்டேட் முதலில் வர வேண்டும் என்று நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவர் படத்தை பற்றின இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.